அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசியினருக்கு இந்த வருடத்தில் உத்தியோகம் எப்படி இருக்கிறது, தொழில்துறை எப்படி உள்ளது, கூட்டு வியாபாரம் எப்படி இருக்கும், வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, போக வேண்டிய கோவில் என்ன என்று நாம் பார்க்கலாம். விருச்சிக ராசியினருக்கு தன வரவுகளில் இருந்த வந்த தாமதம் அனைத்தும் விலகும். நல்லவர்களின் நட்பும் அறிமுகமும் கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் மேம்படும். நீண்ட நாட்கள் பிரச்சனையாக இருந்த காரியங்கள் முடியும். அலைபாயும் சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது வேண்டும். அடிக்கடி உணர்ச்சி வசப்படாது. சிறு பிரச்சனை இருந்தாலும் அதனை தாங்கள் சாமர்த்தியமாக சமாளிக்க வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோக மாற்றம் உண்டாகும், இடமாற்றம் உண்டாகும். ஒருவேளை சிறிது கால தாமதமானால் அது நன்மைக்கு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு தங்களுக்கு ஏற்படும். மனதிற்கு புதிய நம்பிக்கையை உண்டாக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் சில மாற்றங்களும் விரயங்களும் உண்டாகும். அலைச்சல் உண்டு. உத்தியோகத்தை பொறுத்தவரை அலைச்சல் உண்டு. அலைச்சலுக்கேற்ற ஆதாயமும் உண்டு. தொழில்துறையை பொறுத்தவரை பொறுப்புகளும் அதிகாரங்களும் மேம்படும். விவசாயம் சார்ந்த பணிகளில் அரசின் உதவி கிடைக்கலாம். லோனுக்காக அப்ளை செய்தவர்களுக்கு எளிதாக லோன் கிடைக்கும். திரவ வழி நன்மைகள் உண்டாகும். திரவ வழி பிசினஸ் லாபம் தரும். கூட்டு வியாபாரத்தில் கருத்து வேற்றுமை குறையும். புதிய தொழில்நுட்ப கருவிகளின் உதவியின் மூலம் தாங்கள் நன்மை அடைவீர்கள். புதிய அத்தியாயத்தை உருவாக்குவீர்கள். வணங்க வேண்டிய தெய்வம் சிவன். செல்ல வேண்டிய கோவில் மாடம்பாக்கம் சிவன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். மற்றபடி விருச்சிக ராசியில் இருக்கிறார். தற்சமயம் சனி பகவான் நான்கில் இருந்து ஐந்தாம் இடத்துக்கு செல்கிறார். பரவாயில்லை. நான்காம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் பரவாயில்லை. ஏழாம் இடத்திலிருந்து அஷ்டமத்துக்கு செல்கிறார். உடல் நலனில் சிறு சிறு குறைபாடுகள் உண்டாகலாம். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.